Hi.
Hi my families, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா?
இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, தேட்டரில் வந்து வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்க ஒரு படத்துக்கு தான் போகிறோம்.
ஆமா.
எந்த படம்ன்ட்டு உங்களுக்கே தெரியும். தெரிஞ்சவங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. போன தடவை படத்துக்கு போகும்போது ஒரு சம்பவம் ஆயிடுச்சு. என்ன?
என்ன?
தென்காசி போகிறேன்னு சொல்லிட்டு
ஆமா. தென்காசி போறேன்னு சொல்லிட்டு திரும்ப ஆலங்குளம் போய் டைம் லேட் ஆகி.
தென்காசியில் அந்த படம் போடவே இல்லை.
ஆமா. அது நாளைக்குள்ள டேட்டுக்கு காமிச்சது. நம்ம சரியா பார்க்கல.
ஆமாம், பார்க்கல, டிக்கெட்டும் புக் பண்ணலையா.
புக் பண்ணல.
சரி அங்கே போய் எடுத்துக்கலான்னு பார்த்தோம்,
டைம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அங்கே படமும் அங்கே அந்த படம் ஓடல.
ஆமாம், டேட்டு மாற்றி பார்த்தாச்சு.
உடனே தான் ஆலங்குளம் போனோம். ம். இது இப்போ புக் பண்ணியாச்சு.
சரி இங்கேயா போவோன்ட்டு. ஆமாம், இன்னைக்கு வந்து புக் பண்ணியாச்சு.
ஆமா.
பத்து மணி ஷோ, எல்லாரும் கிளம்பியாச்சு.
கிளம்பியாச்சு. மணி என்னன்னா நம்ம தான் தெரியுமே எப்போதும் லேட்டு தானே.
ஆமாம்,
ஒம்பதரை அங்கேயே போகிறதுக்கு லேட் ஆகும்.
போவோம்,
சரி, அங்கே போய் பார்க்கலாம் என்ன படம்னு.
போயிடலாம்.
ஆ?
ஆ, எப்போதுமே நம்ம ஒரு பரபரப்பாக தான் போவோம். கடைசி நேரத்துக்கு தான் போவோம். இப்பவும் இங்கே மணி கரெக்டாக.
என்னைக்கு சீக்கிரமாக கிளம்புங்கன்னு சொன்னாலும் கிளம்ப மாட்டாங்க.
ஆமாம், என்றைக்குமே லேட்டாக. எங்கள் நேரத்துக்கு நிறைய சிக்னல் ரெண்டு மூணு இடத்துல போட்டாங்க, கேட்டு போட்டாங்க.
கேட்டு.
பெட்ரோல் வேற இல்லை. காரில் காரில் வருவோம்னு நினச்சி பெட்ரோல் போடலை. அதுக்கப்புறம் பெட்ரோல் போட்டு வந்திருக்கு. பார்ப்போம் படம் போட்டுருவானா, போட்டுருவான் எப்படியும். வந்தாச்சு பக்கத்தில். என் மகனுக்கு ஒரே குஷி, எங்கே கூட்டு வந்திருக்கோன்னு அவனுக்கே தெரிஞ்சிட்டு. இங்கே பாரு யாத்விக், இங்கே பாரு யாத்விக், எங்கே வந்திருக்கோம். வந்தாச்சு தேட்டருக்கு. கரெக்டாக பத்து மணி. கூட்டம் நிறைய இருக்கு, எல்லாரும் போயிட்டாங்க. டைம் ஆயிடுச்சு. சரி உள்ள போவோம்.
மணி எத்தனை?
மணி ஆயிடுச்சு.
இதுக்கு முன்னாடி ஸ்கூலா இருந்ததாங்க, பெல் இருக்கு. கூட்டமே இல்லைல்ல.
இந்த சாங் போட்டதும் அக்காவும் தம்பியும் தேட்டரில் ஒரே சாங், சாங்க்கு டான்ஸ் தான். பாட்டு முடிகிற வரைக்கும் ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடிக்கிட்டே இருந்தாங்க. அண்ணன் அந்த சைடு ஓரமாக உட்காந்து டான்ஸ் ஆடிட்டு இருந்தான். இந்த பாட்டுனா போதும் தம்பிக்கும் ரொம்ப பிடிக்கும். வீட்டில் இருக்கும்போது பாட்டு போட்டது எங்கே இருந்தாலும் ஓடி வந்து டான்ஸ் ஆடிடுவான். இங்கே கேமராவை எடுத்ததும் டான்ஸ் ஆடினவன் அப்படியே அமைதியாக உட்காந்துட்டான். அதுக்கு முன்னாடி அவனும் ஆடிட்டு தான் இருந்தான். நான் ஃபோனை பார்த்ததும் சாருக்கு வெக்கம் வந்துட்டு சும்மா அப்பா மேலே உட்காந்து இப்படி டான்ஸ் ஆடிட்டு இருந்தான்.
ஒரு தூங்கத்தை போட்டாச்சு.
என் வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா.
இவ்வளோ நேரம் தூங்கிட்டு இப்போ வரா சார்.
ஒரு நேரம் தூங்கிட்டு படம் முடியவும் எந்திரிச்சிருக்கும்.
ஆமாம், இப்போ ரோடே எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது. வரும்போது அவ்வளோ டிராஃபிக், வண்டி ஓட்ட முடியல. மணி இப்போ எத்தனை? ஒரு மணிக்கு ஒரு மணி ஆகுது.
ஒரு மணி.
பிறகு யாருப்பா யாருக்கும். அவ்வளோதான் ஃபேமிலிஸ், படத்தை பார்த்துட்டு வந்தாச்சு. படம் நல்லாயிருக்கு, நல்லா காமெடியாக இருந்துச்சு. படம் ஃபுல்லாமே சிரிச்சிட்டே இருந்தோம். சூப்பராக இருந்துச்சு படம். சரி ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணுங்கள். பாய்.